வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, iran Israel இது ரெண்டுத்துக்கும் நடந்துக்கிட்டு இருக்க சண்டை. விஞ்ஞானம் விஞ்ஞானம்னு சொல்லிட்டு விஞ்ஞானம் விஞ்ஞானம்ன்ட்டு அதை பின்னாடி போய் கடைசியில் எங்கே போச்சு பார்த்தீங்கன்னா இல்லையா, எல்லாம் அடித்து பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. கேட்டால் விஞ்ஞான வளர்ச்சி விஞ்ஞான வளர்ச்சின்னு இங்கே பெரியார் குரூப்புங்கிற ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல விஞ்ஞானங்கிறது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தான் பயன்படுத்த முடியும், எல்லாத்துக்குமே அதை பயன்படுத்த முடியாது. புரிஞ்சுதா? விஞ்ஞான வளர்ச்சி வந்து தான் உணவில் வந்து நஞ்சு கலந்தது, அதுக்கு முன்னாடி அது கிடையாது. விஞ்ஞான வளர்ச்சி வந்து தான் பால் அப்படிங்கிறதுல A1 AB2ன்ட்டு நஞ்சு கலந்துச்சு. இப்போ இந்த விஞ்ஞான வளர்ச்சி தான் இன்றைக்கி ஆயத்தம் தான் அணு ஆயுதம் போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு கிடக்குறாங்க. இதை தான் பெரியார்கள் வந்து பெரியாரிஸ்டுகள் இந்த திராவிடம் அப்படிங்கிறது விஞ்ஞானம் வந்துடுச்சு, வெங்காயத்தை வந்துடுச்சு. இன்றைக்கி விஞ்ஞான வளர்ச்சி டிவி அது இதுன்னு வந்தது தான் ஆபாச படங்கள் அதிகம் தென்படுது. அதாவது ஒரு விஷயங்களை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், எல்லா விஷயத்துக்குமே அதுக்கே இது பண்ணிக்க முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல நெதன்யாகு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல், அங்கே எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, இங்கே யாராவது மந்திரி அப்படிம்பாங்க, பிரசிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர், இஸ்ரேல் தலைவர். அதே மாதிரி இதில் வந்து காமினி அலி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அலி அப்படிங்கிறது வந்து நான் மீண்டும் சொல்கிறேன், அலிங்கிறது உருது சொல் கிடையாது. சந்திரகலை கோட்பாடை திருடப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு முதல்ல இலக்கணம் சார்ந்த மொழிகளை பொறுத்து தமிழை வந்து நன்கு ஆய்ந்திருந்தீங்க. இந்த அலிங்கிற சொல் வந்து சோதிடவியலில் யார் பயன்படுத்துறது அப்படின்னா திருமூல திருமந்திரத்தில் இருக்குது. அலியாய் பிறப்பான் அப்படின்ட்டு, அதாவது மரபணு கோளாறு அப்படிம்பாங்கள்ல, ஆணாக பிறந்து பெண்பால் விகுதி அதிகமாக இருந்தால் அலின்னு பேர். அதேமாரி பெண்ணாக பிறந்து ஆண்பால் விகுதி அதிகமாக இருந்தால் அரவாணின்னு பேர். புரிஞ்சுச்சிங்களா? இது மெய்யியல் கோட்பாட்டிலேயே நம்ம கொடுத்துருப்பாங்க. இந்த அலிங்கிற சொல்லலாம் வந்து அவங்களது கிடையாது, முகம் அப்படிங்கிறது அவங்களது கிடையாது, மது அப்படிங்கிறது வந்து அவங்களது கிடையாது. ஆனால் இதெல்லாம் சேர்த்து முகம் வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு பேர் வந்து வச்சுக்கிறாங்க. அது இந்த சந்திரகலை கோட்பாட்டை திருடி தமிழர்கள் வந்து சூரியகலை சந்திரகலைன்னு வச்சுருப்பாங்க, அம்மையப்பன் சிவசக்தின்ட்டு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு கோட்பாட்டை திருடி தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அங்கே தான் இயற்கை வந்து, ஏன் நம்ம வச்சுருக்க இயற்கை சார்ந்த வழிபாட்டு முறைகள் அதை எடுத்து அவங்க என்ன பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த யூதர்களை வந்து சதி வலையில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐரோப்பிய வரம் கொடுத்தவர்களிலே கையை வைக்க வந்த கூட்டம் அப்படிம்பாங்க. அதான் இதுங்க தான் யார் வரம் கொடுத்ததோ அவங்க தலைவர். அதனால தான் இன்றைக்கி திக்குமுக்கு தெரியாமல் அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
குறித்து பேசி திரிவரின்றி உங்கள் எங்கள் சொத்தனை இறப்பு முன்னே அழிந்த போதும் நேசமாம் ஈசனே. இது இவங்களோட சொத்துலாம் கிடையாது. ஈரான்கிற ஒரு நாடு வந்து அப்போதைக்கு கிடையவே கிடையாது. தமிழர்கள் வாழ்ந்தப்ப ஈரான் கிடையாது. ஏன்னா அந்தந்த பகுதிக்கு தமிழ் சார்ந்த இலக்கண பெயர்கள் வந்து வெவ்வேறு இதாக இருக்கும். இப்போ தான் வந்து ஈரானு என்னென்னமோ பேர்லாம் புதுசாக வச்சுக்கிட்டாங்க. நீங்கள் சொல்கிற ரஷ்யா கூட அப்போதைக்கு இருக்காது. புரிஞ்சுச்சிங்களா? இது இவங்க இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு ஊயின்ட்டு. நமக்கு வந்து அப்படி கிடையாது. உலகத்தின் தன்மை என்ன அப்படிங்கிறத அறிஞ்சிக்கிறதுக்காண்டி இந்த புவியியல் சார்ந்த அமைப்பு, வானியல் கோட்பாடு, வாழ்வியல் நெறி இதெல்லாம் வந்து வகுத்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இந்த பாலான பாவிகளின் சொற்கேளாதே அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் பெருமான் வந்து பாடுறாரு. எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டேன்ப்பா அப்படின்ட்டு இந்த பாடலில் வந்து சொல்கிறார். இப்போ இந்த அணு ஆயுதம் எப்படி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உடம்பில் வந்து அண்டனும் விந்தனும், ஒன்று உஷ்ணம், இன்னொன்று குளிர்ச்சி. அது ஒளி ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது ரெண்டும் மோதிக்கு அணுவின் அணு மோதல் அகத்தில் இது பண்ணும்போது தான் ஒரு நிலை, அதாவது உயிர்கள் வந்து உருவாகும். இதே தேரிகளை எடுத்து புறத்தில் வச்சிங்கன்னா அணு ஆயுதம் அது உலகத்தை அழிக்கிறதுக்கு பயன்படும். இதுதான் அகம்புறம்னு வகுக்கப்பட்டதில் ஒரு விஷயம். அதனால தான் நம்ம இதில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போ அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஏன் அணு ஆயுதம் பயன்படுத்துறதா, அது உலகத்தில் வந்து எந்த நன்மையும் பயக்க போகிறது கிடையாது. அது அழிவுக்கு தான் இது பண்ணும். ஒருத்தனுக்கு சண்டை அப்படின்னா அவனை நேருக்கு நேராக நிற்க வச்சு இது பண்ணிக்கணும். அதுதான் வந்து உண்மையான சண்டையை ஒழிய அணு ஆயுதத்தை வச்சு சண்டை போடுறது வந்து சண்டை கிடையாது. அது வந்து கோழைத்தனமும் அப்படிம்பாங்க. அதனால தான் எவ்வளோ விஷயங்கள் இது பண்ணாலும் அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதில் அப்பாவி மக்கள் வந்து அதிகமாக கொல்லப்படுவாங்க. ஏன்னா ஒன்றுமே தெரியாதவன் அவன் சாவான். அதனால தான் இந்த பிரச்சனைங்க. இப்போ பிரச்சனைக்கு ரெண்டு தலைவர்களுக்கு பிரச்சனைனா அவன் அடிச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ உயிர்கள் வந்து சேதமாகுது அப்படிங்கிறது இது நம்ம கலிங்கத்து போர்லேயே பார்த்துருக்கோம். அதனால தான் மகேசன் தீர்ப்பு எதுவும் மக்கள் தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்ட்டு நிறுவிட்டு போயிட்டாங்க. எல்லா மன்னர்களுமே வந்து அம்மையப்பனை அடிப்படையாக வச்சு தான் ஆட்சியும் செஞ்சுருப்பாங்க. இந்த இஸ்ரேல் இது வந்து ஒரே ஒரு இனம் வந்து உலகத்தை ஆளணுங்கிறதுக்காண்டி கலப்பினமாகி கலப்பினமாகி குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து அந்த குழப்பத்தை வந்து அவங்க உண்டு பண்ண முடியல. ஏன்னா தமிழில் வந்து தெளிவாக வச்சுட்டு போயிட்டாங்க. அதுமாரி அந்த அலிங்கிற வார்த்தைகள்லாம் வந்து அவங்கள உருது மொழியில் அலிங்கிறது கிடையாது. முகம் அப்படிங்கிறது உருது மொழி கிடையாது. ரகுமான், மான், ரகு இதெல்லாம் வந்து உருது மொழியே கிடையாது. இது சந்திரகலை இலக்கண கோட்பாட்டை திருடி அவங்களுக்கு தகுந்த மாதிரி திரிச்சிருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. புரிஞ்சிச்சிங்களா?